வணக்கம். கனவுகள் என்பவை நாம் அனைவரும் காணும் ஒரு பகுதி. சில சமயங்களில் நாம் தூங்கும்போது காண்கிறோம், சில சமயங்களில் விழித்த கண்களுடன் காண்கிறோம். ஒவ்வொரு கனவும் தனித்துவமானது. மேலும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒரு சிறப்பு அர்த்தம் உண்டு. நம் கனவுகளில் வரும் பல விஷயங்கள் நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு குறிப்பை கொடுக்கின்றன. மேலும் எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி எச்சரிக்கின்றன. கனவுகளில் தோன்றும் பொருட்களில் மறைந்திருக்கும் செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. மேலும் பல சமயங்களில் நாம் பெரும் இழப்பை சந்திக்கிறோம். கையில் எதுவும் கிடைப்பதில்லை. விலங்குகளும் பறவைகளும் கனவுகள் மூலம் சில சிறப்பு அறிகுறிகளை நமக்கு கொடுக்கின்றன. இந்த படைப்பில் சில விலங்குகள் மற்றும் பறவைகள் உள்ளன. அவை தனித்துவமானவை. மேலும் கடவுள் அவற்றை சில சிறப்பு பணிகளுக்காகவே தேர்ந்தெடுத்துள்ளார். இதேபோல் சில விலங்குகள் மற்றும் பறவைகளும் கனவுகள் மூலம் சில சிறப்பு அறிகுறிகளை நமக்கு கொடுக்கின்றன. இந்த அறிகுறிகள் நல்ல மற்றும் கெட்ட என இரண்டு வகையிலும் இருக்கும். இவை சில சமயங்களில் நம் தர்மத்துடன் தொடர்புடையதாக இருக்கும், சில சமயங்களில் நம் காதல் உறவுகளுடன் அல்லது சில சமயங்களில் நம் எதிரிகளுடன் தொடர்புடையதாக இருக்கும். இன்று நாம் ஒரு சிறப்பு உயிரினத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். அது நம் கனவுகளில் வந்து எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி எச்சரிக்கிறது மற்றும் நல்ல மற்றும் கெட்ட தகவல்களை கொடுக்கிறது. அந்த சிறப்பு உயிரினம் பாம்பு. கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம்? பொதுவாக பாம்பு துரோகம் மற்றும் உறுதியின் சின்னமாக கருதப்படுகிறது. எனவே கனவில் பாம்பு தோன்றினால் அதன் நல்ல அறிகுறிகள் குறைவாகவும் கெட்ட அறிகுறிகள் அதிகமாகவும் இருக்கும். ஆனால் பவிஷ்ய புராணத்தில் பாம்புகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. பாம்புகளுக்கு ஒரு சிறப்பு சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. அவை எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே அறியும் சக்தி கொண்டவை. இது மட்டுமல்லாமல் பாம்புகளுக்கு பூர்வ ஜென்மத்தை பற்றிய அறிவும் உண்டு. கனவில் பாம்பு வந்தால் சில முக்கிய அறிகுறிகள். இறந்த பாம்பு. கனவில் இறந்த பாம்பு தோன்றினால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் மற்றும் பிரச்சனைகள் விரைவில் நீங்கும் என்று அர்த்தம். பாம்பை பிடித்தல். கனவில் பாம்பை பிடிப்பது போல் தோன்றினால் இது ஒரு நல்ல சகுனமாகும். எதிர்காலத்தில் நீங்கள் உங்கள் கடின உழைப்பால் ஏராளமான செல்வத்தை பெறுவீர்கள். அதை நீங்கள் நன்றாக பயன்படுத்துவீர்கள் என்பதை குறிக்கிறது. பறக்கும் பாம்பு. கனவில் பாம்பு பறப்பது போல் தோன்றினால் அது முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியின் அடையாளமாகும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் ஏதேனும் கனவு விளக்கங்கள் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? பாம்புகளுக்கு பார்வை குறைவு என்பது உண்மைதான். ஆனால் பாம்புகளுக்கும் நிறங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கனவில் பாம்பு மற்றும் நிறங்கள். கருப்பு நிற பாம்பு. கனவில் மீண்டும் மீண்டும் கருப்பு நிற பாம்பு தோன்றினால் அது உங்களுக்கு கால சர்ப்ப தோஷம் இருப்பதற்கான அறிகுறியாகும். ஆனால் நம் ஜோதிட சாஸ்திரத்தில் இதற்கும் பரிகாரம் கூறப்பட்டுள்ளது.
பச்சை நிற பாம்பு. கனவில் பச்சை நிற பாம்பு தோன்றினால் இது ஒரு நல்ல சகுனமாகும். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நடக்கவிருக்கும் ஒரு நல்ல நிகழ்வை குறிக்கிறது. வெள்ளை நிற பாம்பு. இதேபோல் கனவில் வெள்ளை நிற பாம்பு தோன்றினால் இதுவும் ஒரு நல்ல சகுனமாகும். இதன் மூலம் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். கனவில் பாம்பு மற்றும் அதன் செயல்கள். பயந்து ஓடும் பாம்பு. கனவில் பாம்பு ஒன்று பயந்து ஓடுவதை பார்த்தால் இது ஒரு கெட்ட சகுனமாகும். இதன் பொருள் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு ஆபத்து உள்ளது. துரத்தும் பாம்பு. இதேபோல் நம் கனவில் பாம்பு நம்மை கடிப்பது அல்லது நம்மை துரத்துவதை பார்த்தால் இது ஒரு அசுபமான நிகழ்வின் அறிகுறியாகும். நாகப்பாம்பு ஜோடி. கனவில் நாகப்பாம்பு ஜோடி தோன்றினால் இது நம் முன்னோர்கள் நமக்கு ஒரு தகவலை கொடுக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறியாகும். அதாவது நாம் நமது குலதெய்வங்களை வணங்க வேண்டும். ஏனெனில் நாம் சில காரணங்களால் அதை செய்யாமல் இருக்கலாம் மற்றும் அவர்கள் மீதான நமது கடமைகளை மறந்துவிட்டிருக்கலாம். எனவே நாகப்பாம்பு ஜோடி மூலம் அவர்கள் இந்த செய்தியை நமக்கு தெரிவிக்க விரும்புகிறார்கள். பாம்பு குட்டிகள். கனவில் பாம்பு குட்டிகள் தோன்றினால் உங்களுக்கு ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இருப்பினும் இவை சிறிய பிரச்சனைகளாக இருக்கும், அவை தீர்க்கப்படும். பாம்பு கீரி சண்டை. கனவில் பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை நடப்பதை பார்த்தால் உங்கள் மறைமுக எதிரி யார் என்பது வெளிப்படும் என்பதையும் அவனுடன் உங்களுக்கு சண்டை ஏற்படும் என்பதையும் இது குறிக்கிறது. லிங்கத்தைச் சுற்றியுள்ள பாம்பு. பாம்பு சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமானது. எனவே கனவில் ஒரு பாம்பு சிவலிங்கத்தைச் சுற்றியிருப்பதைக் கண்டால் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் கிடைக்கும் மற்றும் உங்கள் சிறப்பு விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும். இவை கனவில் பாம்பை பார்ப்பதற்கான பல்வேறு அர்த்தங்கள். நீங்களும் கனவில் பாம்புகளை பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருந்தால் எந்த நிலையில் பார்த்தீர்கள் என்பதை எங்களுக்கு கருத்துகளில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கருத்துக்களில் ஜெய் நாகதேவதா, ஹர ஹர மகாதேவ் என்று எழுதவும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.